தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ம்.
பட் இருந்தாலும் கொஞ்சம் கோபமா வந்து இருக்கேன்.
ஏன்?
ஏன்னா தமிழ்நாட்டுல தொடர்ச்சியான சாதிய வன்கொடுமைகள் இந்த ஒரு ஒரு மாசத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எக்கச்சக்க சாதிய வன்கொடுமைகள். ஃபேஸ்புக்கு திறந்தா சாதிய வன்கொடுமை, ட்விட்டர் வலைத்தளத்தை திறந்தா சாதிய வன்கொடுமை, செய்தி தொலைக்காட்சிகளை திறந்தா சாதிய வன்கொடுமை, தொடர்ச்சியா சாதிய வன்கொடுமைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது.
ஆமா, ஆமா.
இந்த சாதிய வன்கொடுமைகளுக்கு முக்கியமான மூல காரணமே என்னன்னு பார்த்தோம்னா சனாதன சிந்தனைகள் தான். சரி, சனாதன சிந்தனை மூலமாக சாதி வன்கொடுமை நடக்குது, ஓகே.
அதுதான் உண்ம.
ஆனா அந்த மாதிரி சனாதன சிந்தனை மூலமாக சாதி வெறியாட்டங்கள் நிகழ்ந்ததற்கு பின்பாக இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த நடவடிக்கையில மிகப்பெரிய போதாமைகள் வந்து இருக்குது.
ஆமா. அதாவது உண்மையிலேயே சமூக நீதி ஆட்சியில வந்து ஒரு மிகப்பெரிய வந்து காவல்துறை தோல்வியுற்றதா நினைக்கிறேன் நான்.
ஆமா, காவல்துறை தோல்வி அடைந்திருக்குது.
ஆ.
அது வேங்க வயல்ல தொடங்கி இங்க வந்து நம்ம மானாமதுரையில மானாமதுரையில ஒரு பையன் புல்லட்டு ஓட்டு போனதுக்கு காரணம்.
ம். மானாமதுரை. புல்லட்டு. ம்.
அதுக்கு பின்பாக பார்த்தோம்னா மயிலாடுதுறையில ஒரு இரட்டை படுகொலை. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி சாதிய வன்கொடுமைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி காவல்துறை ஏதோ ஒரு சில காரணங்கள் ஏதோ அதை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு முகாந்திரத்தின் அடிப்படையில் சொன்னாங்க.
ஆமா.
நம்ம ஏதோ நம்ம ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சு.
சரி. அ.
ஆனா போடியில நம்ம இது தேனி இருக்குல்ல தோழர், தேனி மாவட்டத்துல போடியில ஒரு அரசு பொறியியல் கல்லூரிக்குள்ள ஒரு மாணவன் வந்து இறந்து கிடந்திருக்கான்.
ஆமா. அ, அ.
அந்த மாதிரி இறந்து கிடந்ததற்கு காவல்துறை ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க.
ஓ! அ.
உலகத்துல இந்த மாதிரி ஒரு காரணத்தை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம். அப்படி என்ன காரணம்?
டிஸ்பிளே டிஸ்பிளே ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க, ஒரு நியூஸ் கட்டு.
ஆ.
ஒரு ஆங்கில நாளிதழ்ல இந்த செய்தியை போட்டு கழுவி கழுவி ஊத்திக்கு இருக்காங்க. அந்த அளவுக்கு காவல்துறை ஒரு கதைத்துறையாக மாறிவிட்டது.
இன்டர்நேஷனல் சினிமா துறையா மாறி இருக்குன்றீங்க.
ஆமா, அந்த மாதிரி மாறி இருக்குது. ஸோ அந்த மேட்ரு என்ன, அது சம்பந்தமான தரவுகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்மலாம் டிஜிட்டல் வேர்ல்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா ஒரு சந்தேக மரணத்துக்கு காவல்துறை அதிகாரி சொன்ன காரணம் இருக்கு தெரியுமா?
ம்.
உலகத்துல யாருமே இந்த மாதிரி காரணம் சொல்லியிருக்க முடியாது.
ஆமா, கண்டிப்பா.
இதை எதை காட்டுது அப்படின்னு பார்த்தோம்னா, கீழ் சாதியில யாரு படுகொலை ஆனாலும் என்ன காரணம் சொன்னாலும் கேட்டுட்டு போயிருவாங்க அப்படின்றது மாதிரி தோணுது தோழர்.
ம். ம். ம்.
நீங்க இதை கொஞ்சம் தெளிவா சொன்னா நல்லா என்ன முடியும்.
சொல்லிடுவோம் தோழர். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல அண்ணா நகரை சார்ந்தவர் தான் செல்வம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாணவன்.
ம். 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 ம்.
இந்த மாணவன் வந்து தேனி மாவட்டத்துல போடி, அந்த போடியில அரசு பொறியியல் கல்லூரியில ஒரு மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கின்ற ஒரு மாணவன்.
ம்.
டிஸ்பிளே போட்டோ காட்டுறேன் பாருங்க.
ம்.
பார்த்தா ஒரு நல்ல பையன், பார்த்தா ரொம்ப சாந்தமா இருக்கா, ரொம்ப அமைதியா இருக்கு, நல்ல பையனா தெரிகிறான்.
ம்.
சரி, இந்த மாணவன் வந்து கடந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஆளை காணோம்.
ம்.
ஹாஸ்டல்ல தங்கி படிப்பான் இல்லையா, அந்த ஹாஸ்டல்ல ஆளை காணோம்.
ம்.
எங்கடா ஆளை காணாமே அப்படின்ற மாதிரி தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பாத்ரூம் கதவை வந்து உள்பக்கமா வந்து பூட்டி இருக்குது.
சரி.
உள்பக்கமா பூட்டினோடனே அங்க இருக்க ஆட்கள் என்ன பண்றாங்க, என்னடா உள்பக்கமா பூட்டி இருக்குன்னு சொல்லி உடச்சு பாப்பா அப்படின்னு மாதிரி உடச்சு பாக்குறாங்க.
ம்.
உள்ளுக்குள்ள அந்த மாணவன் வந்து இறந்து கிடந்திருக்கிறான்.
ம்.
இறந்து கிடந்தோடனே இது ரொம்ப முக்கியமான விஷயம். அவன் இறந்து கிடந்திருக்கான். ஆனா நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து பாக்குறப்ப அந்த பாத்ரூம் வந்து பாதி தான் இருந்துச்சா இல்ல ஃபுல்லா க்ளோஸா இருந்துச்சா அப்படின்றது பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா ஃபுல்லா க்ளோஸா இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருந்தாலும் கதவு வழியா தான் உள்ள போயிருந்திருக்கணும்.
ஆமா.
உள்ள உள்ள ஃபுல்லா க்ளோஸா இல்லாம ஒரு பாதியா இருந்துச்சு அப்படின்னா மேபி யாராச்சும் வந்து மேல் வழியா கூட வந்து அந்த பையனை வந்து போட்டிருக்கலாம். அந்த மாதிரி கண்போது பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. காவல்துறை எந்த ஒரு கோணத்தை அணுகுறாங்கன்றது தெரியல. அப்ப அந்த பாத்ரூம்குள்ள அந்த பையன் இறந்து கிடந்திருக்கான். அந்த பையனை கொண்டு போய் அங்க இருக்கிற போடி அரசு மருத்துவமனையில என்ன பண்றாங்க, பிரேத பரிசோதனைக்காக கொடுத்துறாங்க. கொடுத்தது பின்பாக அவனுடைய பெற்றோர்கள் இருப்பாங்க இல்லையா, திருநெல்வேலி மாவட்டத்துல, அவங்க போனை போட்டு இந்த மாதிரி உங்க பையன் இறந்துருக்கிறாரு வாங்க அப்படின்ற மாதிரி வர சொல்லியிருக்கிறாங்க. என் பையன் எங்கப்பா இறந்து கிடந்திருக்கான்னு கேட்டோடனே அவங்க அப்படியே கூட்டி போய் ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் அந்த கதவை, அந்த பாத்ரூம் கதவை திறந்து காட்டுறாங்க.
ம்.
திறந்து காட்டின இடத்துலதான் காவல்துறை ரொம்ப அழகா வந்து ஒரு காரணம் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்றதை அந்த வீடியோ பிளே பண்றேன், நீங்களே பாருங்க.
அதாவது உள் பக்கமா கதவை பாத்ரூம் பூட்டிட்டு தான் பாத்ரூம் போயிட்டு இருக்காங்க. சரிங்களா? கதவை உடச்சு எடுத்திருக்காங்க.
இவ்வளவு ரத்தம் எப்படி கூடி வந்துச்சு?
அதாவது எறும்பு ஃபுல்லா, கண்ணு ஃபுல்லா எறும்பு, எறும்பு உடம்பு ஃபுல்லா எறும்பு.
எறும்பு கடிச்சா ரத்தம் எப்படி வரும்? இறந்து போனவன் மேல இறந்து போனவன் மேல ரத்தம் எப்படி வரும்?
என்ன
கடிச்சதுக்கு அப்புறம் உறைஞ்சிருக்குமே ரத்தம்.
இறந்து போனவங்க மேல.
வீடியோ பாத்தீங்களா? அந்த பெற்றோர்கள் வந்து பதட்டத்துல கேட்கறாங்க, என்னங்க இவ்வளவு ரத்தமா கிடக்குது என்னங்க அப்படின்னு கேட்டோடனே அந்த காவல்துறை சொன்ன பதிலு, எறும்பு கடிச்சிருக்கும், ஒருவேளை எறும்பு கடிச்சிருக்கும்.
பாத்து.
ஏதாச்சும் ஒரு மரணத்துக்கு காவல்துறை இந்த மாதிரி ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்களா? யாராச்சும் காரணம் சொல்லியிருப்பாங்களா? எறும்பு கடிச்சு இவ்வளவு ரத்தம் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரியே சொல்றாரு அப்படின்னா இப்போ அவருக்கு யாராச்சும் இன்புட்ஸ் கொடுத்துருக்காங்க மாதிரி தோணுது இல்லையா?
கண்டிப்பா. தோழர், நீங்க சொன்னீங்கல்ல பெற்றோர். அந்த பெற்றோர் அந்த காட்சிய பார்த்த உடனே, அவங்க அழுகுற அந்த காட்சிய பார்த்தாலே நமக்கே வந்து ஒரு பயங்கரமான பதட்டமா இருக்கு.
ம் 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 ம்
ஒரு பட்டியல் சாதியில ஒரு படிக்கின்ற மாணவர்களுக்கு இவ்வளவு பாதுகாப்பு இல்லாம ஒரு கல்லூரி விடுதியில வந்து படுகொலை நடந்திருக்கு. அது படுகொலைன்னு தான் சொல்ல முடியும்.
ம் ம்.
ஆனா சந்தேக மரணம்னு நம்ம சொன்னா கூட அந்த காவல்துறை எறும்பு கடிச்சுன்னு சொன்னார்ல.
நம்ம எறும்பு கடிச்சு சொல்றப்பயே நமக்கே டவுட் ஆகுது. ம் ம்
ஆ அந்த ரத்தத்த பார்க்கும்போது அந்த குடும்பத்தார்கள்லாம் பதறி அழுதாங்க பாத்தியா?
ம் ம் ம்
இது வந்து எறும்பு கடிக்கல, யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, ஏதோ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த குடும்பத்தார்கள் அழுத காட்சிய பார்க்கும்போது, எப்படி இப்படியெல்லாம் வந்து காவல்துறை வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனே நடக்காம, ஒரு இறந்த உடனே எறும்பு கடிச்சிருக்குன்னு சொல்றாங்கன்னா, அப்ப இந்த பட்டியல் சாதியை எவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிருக்காங்கன்னு பாரு.
ம் அப்படின்னு சொல்லி ம் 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 ம். இல்ல அதுதான். அதாவது அவங்க எறும்பு கடிச்சு இறந்திருப்பா, எறும்பு எறும்பு கடிச்சிருக்க கூடும், எறும்பு கடிச்சு ஒரு ரத்தம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்ம என்ன சொன்னாலும் இந்த மக்கள் நம்புவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில சொல்றாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா?
அ.
அந்த பையன் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி படிச்சிருந்தான்.
ம், ம்.
அந்த பெற்றோர் முதல் தலைமுறை பட்டதாரன் என்ன, அந்த பெற்றோர் வந்து படிப்பறிவு இல்லாம இருக்கும்.
ம். ம்.
அப்ப படிப்பறிவு இல்லாதவங்க தானே, நம்ம ஈஸியா என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை உலகத்துல யாருமே சொல்லாத காரணத்தை சொல்றாங்க அப்படின்னா இதெல்லாம் என்னங்க, நான் ஏத்துக்கிற முடியுதா?
எனக்கு இந்த காரணத்த நினைக்கும்போது ஒண்ணு சொல்ல வர.
இன்னும் இதை முடிச்சிடறேன், இதை மட்டும் முடிச்சிடறேனே.
அ, அ.
ஸோ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு.
ம்.
நடந்த பின்பாங்க பெட்ரோல் வந்து அதுக்கப்புறம் வந்து போய் ஜிஹெச்ல போய் அந்த பையனுடைய பாடியை நாங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க.
ம்.
ஆனால் அங்கே இருக்கிற அரசு ஊழியர்கள், அதாவது மருத்துவ ஊழியர்களும் சரி, காவல்துறை அதிகாரிகளும் சரி, அந்த உடலை பார்க்கறதுக்கு அனுமதிக்கலை. அதுக்கு பின்பாக மறுபடியும் அந்த தான் போராடி உடலை பார்த்துருக்காங்க. போராடி உடலை பார்த்ததுல காதுல வந்து அந்த பையன் ரத்தம் இருந்திருக்கு, உடம்புல வந்து கீறல்கள் இருந்திருக்கு.
சரி.
இது பெட்ரோல் சொன்னது, அவங்க கொடுத்த பெட்டிஷன்ல சொல்லியிருக்கிறாங்க, அதையும் டிஸ்பிளேல காட்டுறேன் நான், ஓகேங்களா?
ம். ம். ம்.
இந்த மாதிரி வந்து கீறல் இருந்திருக்குது. ஆசன வாய்ப்பகுதி இருக்கு இல்லையா, அதுலேயும் கூட ரத்தம் வந்து இருந்திருக்கு, உறைந்திருக்கிறது.
ஆமா. ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இவங்க கண்கூட பார்த்ததை வச்சுதான் இது வந்து மேபி ஒரு படுகொலையாக இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி அந்த பெட்ரோல்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க, ஏதோ சொல்ல தகவல் சொல்ல வந்தீங்க.
இல்ல, இந்த காவல்துறை இப்படி ஒரு அந்த இடத்துல சொன்ன அந்த இத கேட்கும்போது, பயங்கரமா ஒவ்வொரு மனுஷனுக்குமே கோவம் வரத்தான் செய்யும்.
ம்.
ஆனா அந்த கோவத்த வந்து நான் ஒரு இடத்துல நான் வந்து இந்த இடத்துல லிங்க் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஏன்டா இது வந்து சமூக நீதி ஆட்சி இல்லையா?
ம், ம். ம், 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 ம்.
இந்த இன்னைக்கு வந்து சமூக நீதி ஆட்சியில வந்து ஒரு சம்பவம் இன்னைக்கு இல்ல.
ம்.
தலைவர் கலைஞர் இருக்கிற காலத்துல வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்.
அது என்ன சம்பவம்னா, ஒரு இருபத்தி மூணாயிரம் டன்னு சீனி இருக்கு இல்லையா?
ம். ஆ.
இருபத்தி மூணாயிரம் டன்னு சீனி வந்து எங்க அப்படின்னு கேட்கிறாங்க.
ம்.
அப்ப கலைஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல கேட்கும்போது கலைஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஒரு ஆர்டிகிள்ல படிச்சேன் அதெல்லாம்.
ம். சரி.
அப்ப கலைஞர் என்ன சொல்றாரு, இது வந்து இந்த சீனி மூட்டைய கேட்டோம்னா, இது எறும்பு தின்றுச்சு.
ம், ம்.
எத்தனாயிரம் டன்னு? இருபத்தி மூணாயிரம் டன்னு.
ம், ம், ம். இருபத்தி மூணாயிரம் டன்னு
எறும்பு தின்றுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கேஸ் நீர்த்து போச்சு. அவ்வளவு முடிஞ்சு போச்சு.
செஞ்சு போச்சு.
ஆனா ஒரு சீனிய இருபத்தி மூணாயிரம் டன்னு சீனியவே ஏத்துக்கிட்டாங்கப்பா அன்னைக்கு. சொன்னதை ஏத்துட்டு போயிட்டாங்க.
ம், ம். ம், ம்.
ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பையன் இறப்புக்கு வந்து எறும்பு கடிச்சிருச்சு, எறும்பு மேல அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
சொன்னா அவங்க ஏத்துக்கிருவாங்க அப்படின்னு நினைச்சு வந்து காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க.
இந்த கூட படிச்சிருப்பான்ல, இந்த மாதிரி விஷயங்களை படிச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம், ம். ம். ம், ம். ம்.
இப்ப இந்த சீனி மூட்டை மாதிரிதான் இந்த இறப்பை கூட நான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்.
ஆனா வந்து உண்மையிலேயே நான் என்ன பேசுறேன்னு தெரியல கதிரவன்.
இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து முழுக்க முழுக்க கதைத்துறையாக மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிற முடியுது.
ஆமா.
ஏன்னா வேங்கை விவகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றது எனக்கு தெரியும்.
ஆமா.
நாம ஸ்பாட்டுக்கு டைரக்டா அந்த ஊருக்கு போயிருக்கோம், அங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கோம், அங்க களத்துல இருந்து இறங்கி களத்துல இறங்கி அங்க இருக்க மக்கள் எல்லாத்தையுமே பேட்டி எடுத்தோம்.
ம்.
நம்ம யூடியூப் சேனல் நாமளே போட்டிருக்கோம்.
ஆமா.
ஸோ அங்க இருந்த உண்மை நிலவரங்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும் இல்ல?
ஆமா. ஆமா.
ஸோ அப்படி இருந்த போதிலும் கூட காவல்துறை என்ன விதமான குற்றப்பத்திரிகை சமர்ப்பிச்சாங்க அப்படின்றது நமக்கு தெரியும் ஓகேங்களா?
ம்.
இன்னும்
அதே மாதிரி இந்த மானாமதுரையில புல்லட்டு விவகாரமும் சரி, அவை வந்து அந்த ஊர்ல அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த வெறும் இருபது குடும்பம் தாங்க, வெறும் இருபது முப்பது குடும்பம் தான்.
ஆமா. ம். ஆமா.
ஆனா அங்க இடைநிலை சாதியை சார்ந்த குடும்பங்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? இருநூறு குடும்பங்கள் இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படி இருந்த போதிலும் கூட இவன் போய் பட்ட பெயர் வச்சு சொன்னானாமா, பட்ட பேர் சொல்லி அவங்களை அழைச்சாங்களாமா.
ம்.
அதுல வந்து இந்த வெட்டினாலே ஒரு பையன், அந்த பையனுடைய பேரு ஒருத்தனோட பேரு வல்லரசு.
ஆ.
அந்த வல்லரசு வந்து பல கொள்ளை கொள்ளை வழக்கில் ஈடுபட்ட ஒரு நபர்.
அ.
அவன் மேல கேஸ் நிலுவையில இருக்குது.
ம். ம்.
ஆனா இவன் போய் அவன் பட்ட பேர் சொல்லி அழைச்சாங்களாமா, அதனாலதான் வெட்டினாங்களாமா. இப்ப இந்த மாதிரி தொடர்ச்சியா காவல்துறை அதிகாரிகள் வந்து கதைத்துறையாக மாறி இருக்கிறாங்க. மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் அதே பிரச்சனை தான், இரட்டை படுகொலை.
ஆமா.
அது சாராயம் குடிச்சது வந்து தட்டி, சாராயம் வித்தது வந்து தட்டி கேட்டதற்காக இரட்டை படுகொலை.
ம்.
ஆனா இவங்க காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாங்க, முன்விரோதத்தின் காரணமாக இரட்டை படுகொலை.
ம்.
முன்விரோதம்னா அதான முன்விரோதம்.
ஆமா.
அவன் தான் வந்து சாராய வித்த வந்து போட்டு கொடுத்துருக்கானே, இவன் காட்டி கொடுத்துருக்கானே, இவன் போய் வந்து நீதி கேட்டிருக்கானே, என் பகுதிக்குள்ள இப்படி விற்கிற நீதி கேட்டிருக்கானே, அதான முன்விரோதம்.
ம். ஏன் வடபழஞ்சியில எடுத்துக்கங்க. நம்ம வடபழஞ்சியில முத்தமிழன் டாஸ்மாக் கடை இருக்கக்கூடாதுன்றக்காண்டி போராடினாரு.
வடமொழி முத்தமிழன், ஆஹ் மதுரையில மதுரையில முத்தமிழன். ம்.
அதுக்காக அந்த படுகொலை பண்ணலையா?
ஆமா, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த முத்தமிழன்.
ஆமா, படுகொலை பண்ணலையா?
ஒவ்வொரு வருஷமும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி தான் வீர்வணக்கம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
வீரவணக்கம் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
சோ இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் முழுக்க முழுக்க கதைத்துறையாக மாறி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி புரிந்து கொள்ள முடியுது.
அதாவது சமூக நீதி ஆட்சியில ஒரு குறைந்தபட்சம் வந்து இந்த காவல்துறை வந்து இன்வெஸ்டிகேஷன் என்பது வந்து கடைசியா சொல்லக்கூடியது.
ம். ம், ஆமா, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவீங்க.
ஒரே நாள்ல நீங்க எப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்றீங்க? இந்த கேள்வி வந்து எழும்பா இருந்தா ஒரு கேஸ் நடக்குது, F I R first investigation investigation report ready பண்றீங்க.
ம். ம்.
அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்லயே வந்து நீ இதே தீர்ப்புண்டா இது எப்படி ஏத்துக்க முடியும்?
ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து கடைசியா பார்க்கக்கூடியது, கடைசியா செய்யக்கூடிய வேலை. ஆனா ஒரு சம்பவம் நடந்த மறுநாளே ரிப்போர்ட், இதன் காரணமாக இந்த சம்பவம் நடந்துச்சு.
இதெல்லாம் ம்.
நான் அந்த இடத்துல தமிழக அரசை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்.
அது வந்து அரசு கல்லூரி, அது வந்து அரசு கல்லூரி, பொறியியல் கல்லூரி வந்து அது வந்து கல்வித்துறையில வரக்கூடிய டிபார்ட்மெண்ட்.
ம், ம். ம். ம்.
அதுவும் குறிப்பா வந்து அந்த மாணவர் தங்கி படிக்கக்கூடியதை வந்து பார்த்தோம்னா கல்லூரி, அரசு கல்லூரி தான்.
ம். ம்.
ஒரு அரசு கல்லூரியில எறும்பு கடிச்சு சாகுற அளவுக்கு ரத்தம் வர அளவுக்கு ஒரு விடுதி இருக்கு அப்படின்னா அப்ப இந்த துறைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது?
ம். ம்.
அந்த கல்லூரி விடுதிகள்ல எறும்பு கடிச்சு சாகுற அளவுக்கு இருக்குன்னா அப்ப வந்து போதுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லையா?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணல சரியா கூட இருக்கு.
இப்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இது அரசின் தோல்வி தானே.
அப்ப இது அரசுடைய தோல்வி தானே இது? ம், ம், ம்.
ஒரு கல்லூரியில வந்து அந்த போலீஸ் சொல்லக்கூடியது வந்து எறும்பு கடிச்சா ரத்தம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அப்ப அந்த கல்லூரி விடுதியை வந்து கண்காணிக்கக்கூடியது யார்?
ம், ம். அரசு.
அரசு. அந்த மாவட்ட ஆட்சியாளர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
ம், ம்,
அது எந்த துறையின் கட்டுப்பாட்டுக்குள்ள வருது?
ம்.
அப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரி விடுதி எல்லாம் இது மாதிரிதான் எறும்பு அடிக்கிற மாதிரிதான் இருக்கா?
இருக்குதா? பேணி எழும்புதுல.
இல்ல எலும்பும்ல.
ம். இல்ல இயல்பான கரெக்டான கேள்வி தானே.
இப்ப நான் கேட்க ரைட்டா தப்பா?
ஆமா.
ஒரு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய, கல்வித்துறைக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு அரசு விடுதியில வந்து ஒரு எறும்பு கடிச்சதுனால ரத்தம் வந்து செத்து போயிட்டான், இத்தனை மாணவர்கள் இருந்து சாகாம இவன் மட்டும்தான் எறும்பு கடிச்சு செத்து போயிட்டானா?
ம், ம். ம்,
அந்த கல்லூரியில எத்தனை மாணவர்கள் படிப்பான்?
ம்.
அத்தனை மாணவர்களுக்கு ஏற்படாதது இந்த செல்வத்துக்கு மட்டும் எப்படி இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு?
ம், ம்,
அதுலயே இப்ப பாரு எவ்வளவு ரத்தம் கிடக்குதுன்னு பாத்தீங்களா?
ம். இதெல்லாம் நம்புற மாரியா இருக்கு.
இந்த மாதிரி வந்து இதை நம்பவே முடியாது. ஆனா பட்டியல் சமூக மக்கள் வந்து நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க.
ம், ம்.
ஒரு எம்எல்ஏவுக்காகவும் ஒரு அமைச்சர்கள் என்ன சொல்லுறாங்க அப்படின்ற பின்புலம் இருக்குமா?
ம்.
இல்ல இந்த மாதிரி கதையெல்லாம் கட்டுகிற பொழுது
ம், ம். இல்ல அதுதான் அதான். அவரு எடுத்து இப்ப இப்படி இப்படி சொல்றதுக்கு யாருக்குமே மனசு வராது.
ஆமா
எறும்பு கடிச்சு இவ்வளவு ரத்தம் வந்திருக்கும்னு சொல்றதுக்கு யாரும் மனசு வராது.
வராது.
அப்ப அந்த வார்த்தைய சொன்ன அந்த காவல்துறை அதிகாரி யாருன்னு பார்த்து, அவருக்கு ஏதாச்சும் இன்புட்ஸ் யாரும் குடுத்திருக்கிறாங்களா?
ஆ. ஆமா.
நீ இந்த மாரி தகவல சொல்லு, இந்த மாரி கேஸ முடி, இந்த மாரி டைவர்ஷன் பண்ணு அப்படின்னு யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
ம்.
அப்படின்றத வந்து மேற்கொண்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். ஏன்னா இவங்க வந்து கேட்டிருக்கிறதே வந்து பிரேத பரிசோதனைய வந்து வீடியோ எடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. பெற்றோர் கேட்டிருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ஆ.
அது மட்டும் கிடையாது, சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
சிபிசிஐடி வசம் ஒப்படைச்சாலும் அது உண்மை வருமான்றது தெரியல.
தெரியல.
பட் இருந்தாலும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ பிரேத பரிசோதனையை வீடியோ ஃபுட்டேஜ் எடுக்கணும்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ இவங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றியே ஆகணும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி அந்த பர்டிகுலர் எறும்பு கடிச்சிருக்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த பர்டிகுலர் காவல்துறை அதிகாரியை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஆகணும்.
கண்டிப்பா அவரை இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம்னா குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சிட போகுது.
ஆமா, ஆமா.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொய்யான கதையை வந்து எப்படி ஒரு எடுத்த உடனே கட்டமைக்கிறாங்க.
சரி தோழர், அத பாதிக்கப்பட்ட அந்த செல்வம், செல்வத்தினுடைய குடும்பங்களுக்கு நம்ம வந்து அ, நம்ம காணொலி வாயிலா ஒரு ஆறுதல் தெரிவித்துக் கொள்வோம். மேலும் அவங்க கேட்கிற இன்வெஸ்டிகேஷனை நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்றதையும் கூட இந்த காணொலி ஒரு வேண்டுகோளை வைத்துக் கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்து புரட்சி என்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.